தனுசு ராசியினருக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். தனுசு ராசியினருக்கு ஜூன் மாத தொடக்கத்தில் ராசி அதிபதி குரு, பாக்கியாதிபதி சூரியன், ஜீவனாதிபதி புதன் மூவரும் ஆறாம் அதிபதியாகிய சுக்கிரனுடன் சேர்ந்து ஆறில் மறைகிறது. இது சற்று சவாலான காலமாக தோன்றும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களோடு கருத்து வேற்றுமை வந்து போகும். மேலதிகாரிகள் கனிவாக பேசி உங்கள் மேல் அதிக வேலையை சுமத்துவதாக தோன்றும். மாதத்தின் பிற்பாதியில் பாக்கியாதிபதி சூரியன் ஜீவனாதிபதியோடு மிதுனத்திற்கு சென்ற பிறகு இந்த நிலை சற்று குறையும். தொழிலில் முன்னேற்றம், எதிர்பார்த்த ஊதிய உயர்வு மாதத்தின் பிற்பாதியில் உண்டு. மூன்றில் இருக்கும் சனி உங்கள் முயற்சிகளில் சற்று தொய்வை ஏற்படுத்துவார். சிறுதூர பிரயாணங்களில் கவனம் தேவை. சில சமயம் வீண் அலைச்சல், சிறு தாமதத்திற்கும் வாய்ப்பு உண்டு. இளைய சகோதர சகோதரிகளோடும் அக்கம் பக்கத்தினரிடமும் அங்காளி பங்காளிகளோடும் தேவையற்ற வாக்குவாதத்தினை குறைத்து சுமூகமான போக்கினை கடைபிடிக்கவும். ஐந்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பது பலமாகும். பிள்ளைகளால் கௌரவம் கூடும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் இருப்போர் பூர்வீகத்திற்கு சென்று வருவர். நிலம், வீடு போன்ற பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. குலதெய்வ வழிபாடு, ஊர் காவல் தெய்வ பூஜை மற்றும் ஊர் திருவிழாக்களில் கலந்து கொள்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டு. சக மாணவர்களோடு போட்டி போட்டுக்கொண்டு படிப்பர். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக நினைப்பவர்களுக்கு உகந்த நேரம் இது. தேர்வுகளில் வெற்றி கிட்டும். சிலர் படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ வேறு இடத்திற்கு குடிபெயர்வீர்கள் அல்லது பள்ளி, கல்லூரி, டியூஷன் போன்றவற்றை மாற்றம் செய்வீர்கள். இல்லத்தரசிகளுக்கு வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்கள், குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான பொருட்கள், ஆடைகள் அனைத்தையும் வாங்கி விடுவீர்கள். அடிக்கடி கிரெடிட் கார்டு பயன்படுத்த வேண்டிய நிலை வரும். எனினும் மாதத்தின் பிற்பகுதியில் வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வயதானவர்களுக்கு மாதத்தின் முதல் 2 வாரங்கள் சிறு சிறு தொந்தரவுகள், அலைச்சல், அசதி வந்து நீங்கும். சுகஸ்தானமான மீனத்தில் இருக்கும் ராகு ஜலதோஷம் மற்றும் நீரால் உண்டாகும் பிரச்சனைகளை கொடுப்பார். பெரிய நோய் தாக்கம் பற்றிய கவலை இல்லை. மொத்தத்தில் தனுசு ராசியினருக்கு மாதத்தின் முதல் பாதியில் இருக்கும் சவால்களை தவிர்க்காமல் ஒரு கை பார்த்துவிடலாம் என்று சந்தித்தால் பிற்பகுதியில் அதுவே உங்கள் சாதனைகள் லிஸ்டில் இடம்பெறும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் 14, 15, 16, 17, 18, 19. இதுபோல மற்ற ராசிகளுக்கான வீடியோக்கள் தனித்தனியாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. கேட்டு பயன்பெறலாம். ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.